இருக்க இடத்துல இருந்தால் அசை சுழின்னு சொல்லுவாங்க.
சரி, அதுல தான் சொல்லி கரெக்டா இருக்கும்.
இருக்கணும், அதுதான் கரெக்டு இருக்கும்.
ஆ சரி.
செல்ல மாட்டுக்கு செல்ல மாடு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வாங்கி நம்ம கொஞ்சம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு அந்த மாதிரி வச்சு கொண்டு ஈனி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகிட்டுனா கறவை குறைஞ்சிருங்க. வந்து மூணு மாதம் வரை அதே அளவு இருக்கும்.
ம்
அதுக்கு நம்ம முப்பது லிட்டர் ஊற்றுனா பதினஞ்சு லிட்டரு பால் நமக்கு வருமானம் கிடைக்கும்.
ம்
எலுமிச்சம்பழமும் ஒரு நாலஞ்சு சாக் பீஸு வாங்கி நுணுக்கி அதை ராவி ரெண்டு நேரம் விட்டு நம்ம ரெண்டு நேரத்தில் கேட்கலாம், கூட ஒரு நேரம் கூட போட்டுக்கலாம்.
ம்
அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக ஒரு மாட்டுக்கு ஒன்றரை கிலோ வெண்டைக்காய் கண்டிப்பாக வைக்கணும்.
ம் வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்ண்ணே.
இதுல இப்போ எத்தனை மாடு மொத்தம் வச்சிருக்கீங்கண்ணே?
பண்ணையில் நம்மகிட்ட இப்போ ஒரு எட்டு மாடு இருக்குது.
எட்டு மாடு இருக்கு.
ஆமாம்,
கறவையில் எத்தனை மாடு இருக்கு? எத்தனை மாடு சனையா இருக்குண்ணே?
கறவையில் ஒரு அஞ்சு மாடு கறந்துக்கிட்டு இருக்குது, ஒரு மூணு மாடு சென்னையில் இருக்குது.
சனையில இருக்கு அப்படிதானே?
ஆமாம்,
சரி, ஓகே. பண்ண முத இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
பண்ணை நம்ம முதல்ல இருக்கும்போது எப்படின்னா மாடு வளர்க்கறதுக்கு அதிகமான முதலீடு போட்டுகிட்டே இருக்கணும் முதல்ல.
ம்
அதுக்கப்புறம் நம்ம அந்த மாட்டில் உள்ள பிள்ளைகளை வளர்த்தாலே போதும்.
பிள்ளைகளை அப்படி வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், அப்படி தான் வளர்த்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ முதல்ல நிற்க அந்த மயில பஸ்லாம் நம்ம ஒரு பெரிய மாட்டில் ஐம்பது ரூபா மாட்டில் உள்ள பிள்ளை தான்.
ஐம்பது ரூபா மாட்டுல உள்ள பிள்ளை. ஓகே. இது வந்து காங்க கிராஸ் மாதிரிலாம் இருக்கு,
ஆமாம், அது மாடு இருபிளாட்டு மாடு தான். அதில் காங்கேயம் காளை ஊசி போட்டிருக்காங்க, அதனால் காங்கேயம் மாதிரியே மா பசு இருக்கும்.
கண்ணுக்குட்டி இருக்கு அப்படிதானே?
கன்றுக்குட்டியும் அதே மாதிரி தான் காங்கேய ஊசி போட்டு தான் அதை எடுத்திருக்கோம்.
சரி, ஓகே. இப்போ இந்த காங்கே மாடு நம்ம வெளியே போய் வாங்குறோன்னா எவ்வளவு வரும்?
ம்,
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கண்ணுட்டியா இருந்தாலும் இது உங்களுக்கு ஃப்ரீயா தான் கிடைச்சிருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளவு வரும்ண்ணே?
இது நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கிலோ வாங்க முடியாது.
ஐம்பது ரூபாய்க்குள்ள வாங்க முடியாது.
ஆமாம், பால் ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் இருக்குது.
ஆ
அதனால் அந்த மாட்டை நம்ம ரெண்டாயிரத்து இணி இருக்குது. முதல் ஈத்து ஒரு காளையின் போட்டுருந்துச்சு.
ம்
அந்த மாடு அந்த கன்னுட்டி நாங்கள் கொடுத்துட்டோம்.
ஓகே
அதுக்கப்புறம் அந்த மாடு இப்போ இனி மூணு மாதம் தான் ஆகுது. கன்னுட்டி அதில் கிடக்க காங்கேயம் கன்னுட்டி ஊசியில் போட்டு எடுத்தது தான்.
ஓகே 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 நல்லா இருக்கு அப்படிதானே?
நல்லா இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு நாளைக்கு நம்மகிட்ட எவ்வளவு பால் வந்து பண்ணைக்கு ஊத்திட்டு இருக்கீங்கண்ணே?
பண்ணைக்கு ஒரு முப்பது லிட்டர்லேருந்து முப்பத்தஞ்சு ரூபா ஊற்றிட்டு இருக்கோம்.
ஒரு நாளைக்கு காலைல சாயங்காலம் சேர்த்து சேர்த்து ஒரு லிட்டர் பால் எவ்வளோ தராங்க?
ஆமாம், சேர்த்து
என்ன அது
பால் நமக்கு வந்து ஒரு முப்பத்தாறு ரூபா போடுதாங்க.
முப்பத்தி ஆறு ரூபா போடுறாங்க.
ஆமாம்,
சரி, ஓகே. முப்பத்தாறு ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிதானே?
ஆமாம், கொடுத்துட்ருக்கோம்.
பா மாடு வளர்க்கற லாபம் இருக்கா இல்லையா?
மாடு வளர்க்கறதுல பாதி லாபம் இருக்கும், பாதி நம்ம மாட்டு தீவனம் கண்டிப்பாக கொடுத்தாகணும்.
மாட்டு தீவனம் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, நம்மட செவல மாடு தான் வச்சிருக்கீங்க எப்போதுமே.
ம்,
எதனால செவல மாடு விரும்புறீங்க? ஒரே ஒரு மாடு தான் கருப்பு மாடு வச்சிருக்கீங்க, என்ன காரணம்ண்ணே?
செவலை மாடு வந்து கொஞ்சம் வெயில் தாங்கும்.
ம் சரி,
அப்புறம் நமக்கு ஜெர்சி தான் நம்ம ஏரியாவுக்கு கிளைமேட்டுக்கு ஏற்றால உள்ள மாடு.
ஓகே.
அதனால் அது நமக்கு ஒரு ஆறஞ்சு பதினோரு லிட்டர் பால் வரை கண்டிப்பாக முதல்ல எண்ணெய் புதுசில் தரும்.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு ஒவ்வொரு லிட்டரு குறையும்.
ஒவ்வொரு லிட்டரு குறையும்.
ஆமாம், முதல்ல ஆரஞ்சு இருந்தால் அப்புறம் ஒரு நாலு நாலரை அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆனால் பிரச்சனை இல்லாமல் ஒரு வருஷம் வரை பால் கரைச்சல் இல்லாமல் தரும்.
ஓ தரோம் அப்படிதானே?
மற்ற நம்ம ஹெச்எப் மாடெலாம் மாடு வந்து என்ன செய்யும்னா செனை பிடிக்காது.
ம்
சில மாடுகள் வந்து வெயில் தாங்காது.
ஓகே. ஆ
அதனால் அந்த மாட்டை ரொம்ப விரும்பி நம்ம வாங்குறதில்ல.
ஓ, விரும்பி வாங்குறது கிடையாது அப்படிதானே?
ஆமாம், மீடியம் சைஸே போதும்.
நம்ம மீடியம் சைஸ் மாடே போதுண்ணே. ஓ, இதான் நமக்கு வந்து பெட்டரா இருக்கும்.
இது வந்து நோய் பிரச்சனையும் அதிகமாக வராது.
ம்
ஹெச்எப்புக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக நோய் பிரச்சனைகள் வரதான் செய்யும். பால் நல்லா கறக்கலாட்டாலும் அந்த பிரச்சனை வரும். நிறைய பேர் மிஷின் கறவையில் போட்டு கறக்காங்க. அதில் மடுவிக்கம் அந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது.
ஓகே ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கு.
இது நம்ம ஆள் கறக்கிறதுனால அந்த பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் மிஷினுக்கும் நிற்கும் மாடு, ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரச்சனை பண்ணாது.
ஆனால் நீங்கள் கையால் தான் பால் கறக்குவீங்களோ?
ஆமாம், நம்ம எல்லா மாடுமே கையால் தான் கறந்துட்டு இருக்கோம்.
கையால் ஏன்னா பிடிக்கலையும் பிரச்சனை இல்லை.
போதும். செனை பிடிக்கிறதும் கரெக்டாக மூணாவது மாதம் காலைக்கு வந்துடுது.
ம்.
ஊசியில் இல்லாட்டாலும் நம்ம காலையில் போட்டாலும் மாடு பயிராயிரும்.
பயிராயிரும்,
கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இப்போதைக்கு தற்சமயம் எந்த மாடுமே நீங்கள் வாங்கலை.
தற்சமயம் இப்போ வாங்கலை, எல்லாமே பழைய மாடு தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வாங்கின மாடு தான்.
ரெண்டு வருஷம் முன்னால் மாடு தான். அதோட பிள்ளைகளை வந்து
ஆமாம், அதில் உள்ள பிள்ளைகள் தான் இப்போ அந்த மயில பஸ்லாம் நம்ம மாட்டில் பிறந்த கண்டி தான்.
பிறந்த கண்ணுட்டி, அப்படிதானே?
இப்போவும் ஒரு மாடு நம்மகிட்ட கிடாரியில் ஒரு நல்ல ஜெர்சியில் ஒன்று இருக்குது.
ம்.
இன்னும் ஒரு மாதத்துல ஈனும். அந்த மாதிரி மாடும் நம்ம மா மாட்டிலே பிறந்த கண்ணுட்டியை தான் வளர்த்து வச்சுருக்கோம்.
ஓ, அந்த மாதிரி தான் வளர்த்துட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, போமா மேய்ச்சல் போவாதா?
மேய்ச்சல் காலையிலலாம் போகாது. வெளியே நம்ம தென்னை மரம் நிற்கு, அதில் கட்டி வைக்கல் தான் அள்ளி போடுவோம்.
ஓகே.
ஒரு கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழித்து வந்து சூப்பர் நேப்பியர் மாட்டுக்கு ஒரு இருபது கிலோ வெட்டி போடுவோம்.
சூப்பர் நேப்பியர் இருபது கிலோ ஒரு மாட்டுக்கா?
ஆ, மாட்டுக்கு இருபது கிலோ மாட்டுக்கு இருபது கிலோ போடணும்.
சரி, காலமே இருபது கிலோ சூப்பர்
சாயங்காலம் நம்ம சூப்பர் நேப்பியர் போட்டாலும் சரி, இல்லாட்டா கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மேய்ச்சா கூட போதும், பிரச்சனை இல்லை.
மேய்ச்சா கூட போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஆனால் ஒரு ஒரு நேரமாவது சூப்பர் நேப்பியர் கண்டிப்பாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ கொடுக்கணும்.
ஓ, மேய்ச்சல் கொடுக்கணும். கொடுத்தாதான் மாடு ஆரோக்கியமா இருக்குமா?
அப்போ தான் அந்த அந்த பாலோட அளவு குறையாது, மாடு நல்லாயிருக்கும்.
மாடு நல்லா இருக்கும்.
ஆமாம்,
சரி, இப்போ நீங்க எத்தனை மாடு இருக்குன்னு சொன்னீங்க நம்மகிட்ட?
நம்மகிட்ட எட்டு மாடு இருக்குண்ணே.
எட்டு மாடு இருக்கு. நீங்க தான் ஃபுல்லா பாக்கீங்க, ஆள்லாம் போடல, அப்படிதானே?
ஆள் போடல, நம்ம தான் எல்லாம் பார்த்து.
நீங்க ஓனா தான் பாத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆள் போட்டு பார்த்தா நமக்கு லாபம் கிடைக்காதா?
ஆள் போட்டு பார்த்தா அந்த அளவுக்கு பெரிய லாபம் கிடைக்காது. நம்மளே பார்க்க மாதிரி இருந்தால் தான் மாடு பிரயோஜனம். இல்லாட்டா பத்து இருபது மாடாவது போடணும்.
ஓ, பத்து இருபது மாடா இருந்தா தான் நமக்கு லாபம் கிடைக்கல, லாபம் கிடைக்காது.
இருபது மாடு இருந்துச்சுன்னா ஒரு ஃபேமிலி வச்சா பிரச்சனை இல்லை.
ம்.
நான் எட்டு மாடு பத்து மாட்டுக்கெலாம் ஆள் போடக்கூடாது.
ஆள் போடக்கூடாது, அப்படிதானே?
நம்மளே தான் எல்லாம் பார்க்கணும். பார்த்தா தான் அதில் அந்த சம்பளம் நமக்கு கிடைக்கும்.
சரி, எத்தனை வருஷமா நீங்க மாடு வளர்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க?
நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக மாடு
பதினஞ்சு வருஷமா நீங்க மாடு எத்தனை மாடுல ஸ்டார்ட் பண்ணீங்கண்ணே?
மாடு அப்போ ரெண்டு மாடு தான் இருந்துச்சு.
ம்.
பிற நாலு மாடு ஆச்சு. அப்படியே ரெண்டு ரெண்டாக வாங்கி அப்படி சரி.
ரெண்டு மாடுல இருந்து இப்ப கிட்டத்தட்ட எட்டு மாடு கறவம்,
கறவை மாடு எட்டு இருக்குது, கணுட்டி நாலஞ்சு கணுட்டி இருக்குது நம்மகிட்ட.
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாடு கிட்ட நம்மகிட்ட இருக்கு.
ஆ இருக்குது இப்போ.
மாடு வளர்ப்புல நல்ல லாபங்கள் இருக்கு, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். அதை வச்சு நமக்கு தோட்டத்துக்கு தேவையான சாணி வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டு லோடு பதினஞ்சு லோடு வரை உரம் கிடச்சிக்கிடுது.
சரி. ம்.
அதனால் அது நமக்கு நல்ல லாபம் தான்.
நல்ல காலமே எவ்வளவு நேரம் வேலை இருக்கும்? சாயங்காலம் எவ்வளவு நேரம் வேலை இருக்கும்?
ஒரு ரெண்டு மணி நேரம் தான். காலையில ஆறு டு எட்டு, சாயங்காலம் அதே மாதிரி நாலு டு ஆறு.
ஆ, நாலு டு ஆறு.
ஆமாம். ஆனால் அந்த டைமிங்கில் எங்கேயும் நம்ம வேலை வைக்கக்கூடாது. வச்சுருந்தா மாட்டை பராமரிக்க முடியாது, பார்க்கறதுக்கும் கஷ்டம்.
கஷ்டமா இருக்கு, அப்படிதானே?
நம்ம இல்லாட்டா இன்னொரு ஆளையாவது வச்சு பார்த்து ரெடி பண்ணி தீவனம் எல்லாம் கொடுத்து வச்சு கறக்கணும்.
கறக்கணும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அப்படிதானே?
ஆமாம், அப்படின்னா தான் பிரச்சனை இருக்காது.
சரி, இப்போ
கண்டிப்பாக மாட்டுக்கு வந்து டைமிங்க்கு இற மத்தியானமும்
ம்
சூப்பர் பேர் இல்லைன்னா வைக்கலாது கண்டிப்பாக போடணும்.
போடணும். அப்படி இல்லைன்னா மாடு பால் வத்திரும், அப்படிதானே?
ஆமாம், பால் வத்த தான் செய்யும். அப்படின்னு
சரி, மாடு ஒரு மாடு பருவத்துக்கு வருதுன்னா எப்போ கரெக்டாக நம்ம ஊசி போடணும்ண்ணே?
மாடு பருவத்துக்கு இப்போ காலையில் வருதுன்னா சாயங்காலமாவது போட்டுறணும்.
சாயங்காலம் போடணும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எதனால சாயங்காலம் ஊசி போடணும்னு சொல்றீங்க? ஏன் காலமே உடனே ஊசி போட வேண்டியதானே?
இல்லை, காலையிலே நமக்கு டைமிங் இருந்துச்சுன்னா காலை நம்மகிட்ட இருந்தால் உடனே விட்டா விழுந்துடும். மற்றபடி ஆளுக்கு நம்ம சென ஊசி போடுறதுக்கு எப்படினாலும் முன்ன பின்ன தான் ஆள் வரும்.
ம்
அதனால் காலையில் தவறினாலும் சாயங்காலம் போட்டுடலாம்.
சாயங்காலம் ஊசி போட்டுடலாம், நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லது.
இந்த வேப்பெண்ணெய் முட்டை எல்லாம் கொடுக்க சொல்றாங்க, எல்லாம் வேணுமா வேண்டாமா?
அது கண்டிப்பாக கொடுத்தா நல்லது தான்.
நல்லதுதான், பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
ஆமாம், காலையில் நம்ம மாட்டுக்கு நிற்கினாலே ஒரு நாலு முட்டையும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வேப்பெண்ணெய் ஒரு நூறு எண்ணெய் கொடுத்தா நல்லது.
நல்லது.
ஆ, பிடிக்கும், பிரச்சனை இருக்காது.
டக்குன்னு செனை பிடிக்கல பிரச்சனை இருக்காது,
அப்படி இல்லை சும்மா நிற்கும் போதே கத்தாழை கூட கொடுக்க சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு பீஸாக அறுத்து உள்ளே கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லதுன்னு சொல்றாங்க. சரி, ஓகே. நம்ம வாங்க போறோம்னா மாடு வாங்கும்போது என்னெல்லாம் பார்க்கணும், என்னெல்லாம் அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
மாடு நம்ம வாங்கும்போது மேக்சிமம் சுழி தான், அசைவு சுழியில் இருக்கக்கூடாது. இந்த இதை பார்க்கணும்.
சுழிலாம் இதுலலாம் இருக்கக்கூடாது, அதை பத்தி சொல்லுங்கண்ணே. இந்த மாட்டை அந்த முதுகுல சுழி இருக்கக்கூடாதோ?
அந்த சிமிழ் இருக்க இடத்துல இருந்தால் அசைவு சுழின்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
அந்த இடத்துல இருந்துச்சுன்னா நம்ம அந்த மாடு வாங்கன்னு தேவையில்லை. அது கொஞ்சம் எல்லாரும் வாங்க மாட்டாங்க விரும்பி. இந்த இடத்துல சுழி இருக்கணும், அதுதான் கரெக்டு.
ஓ ஓகே, அதுல தான் சுழி கரெக்டா இருக்கும். ஆ சரி.
அப்புறம் பின்னால் சில இடத்துல கிடக்கும். சில மாட்டுக்கு சைடில் கூட இந்த வால் இதெல்லாம் கிடக்கும்.
ம்
இதெல்லாம் இருக்குன்னா வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது, வால்லையும் இருக்கக்கூடாது, அந்த முதுகுலையும் கரெக்டா அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிதானே?
முதுகுலையும் ஒரு சுழி தான் இருக்கணும். சில மாட்டுக்கு இதில் ஒன்று இதில் ஒன்று இருக்கும்.
ம் வாங்க மாட்டாங்க.
அப்படி இருந்தாலும் வாங்க மாட்டாங்க.
நெத்தியில
நெத்தியில் ஒரு சுழி தான் இருக்கும் சில மாட்டுக்கு. சில மாட்டுக்கு ரெண்டு சுழியும் இருக்கும், மேலேயும் கீழே இருக்கும். இதில் கரெக்டாக ஒரே சுழி தான்.
ஒரே சுழி தான் இருக்கும் அப்படிதான். இப்படி இருந்தா பிரச்சனை இல்லை அப்படிதானே?
ஆ அப்படி தான் வாங்கணும்.
ம் வாங்கணும். ஓகேண்ணா.
இதில்
இப்போ நம்ம மாடு சுழி பார்த்து வாங்கிட்டோம்.
ம்
மாடு எத்தனை ஈத்து மாடு வாங்குறது நல்லது, அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஃபஸ்ட்டு ஈத்து மாடு வாங்குறது தான் நல்லது.
ஃபர்ஸ்ட் ஈத்து மாடு வாங்குறது. ஃபர்ஸ்ட் ஈத்து மா மாடு வாங்குறோம்னா அதுல வந்து பால் ரொம்ப கம்மியால இருக்கும்.
பால் மொதல் ஈத்துக்கு தானே கம்மியாக இருக்கும்.
ம்
அடுத்த இதில் தான் பால் அதே மாட்டில் நாலு லிட்டர் இருந்துச்சுன்னா ஆறு லிட்டருக்கு வந்துடும். கண்டிப்பாக வந்துடும் வந்துடும்.
ஆறு லிட்டர் கண்டிப்பா வந்துடும்ண்ணே. தலை இதுல குணங்கள் சரியா இருக்காது, எத்துக்கும் இந்த மாதிரிலாம் செய்யுமே சொல்றாங்களே.
குணம் வந்து அது வந்து நம்ம நாட்டு மாடு மாதிரி இருக்கிறதுல தான் குணம் இருக்காது.
ம்
இரு பிளாட்டில் ஒன்று ரெண்டு மாடு, என்னைக்காவது நூறு மாட்டில் ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு அப்படி இருக்கும்.
ஓ தப்பு வராது அப்படிதானே?
அப்படிலாம் ஒன்றும் தப்பு வராது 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 வராது.
சரி, ஓகே. மாடு அப்படி தெளிவா பார்த்தா வாங்கணும் அப்படிதானே?
ஆமாம்,
வத்து வத்துக்கறவை மாடு வாங்குறது நல்லதா? அப்படி இல்ல சென்னையில தான் வாங்கணுமா?
இல்லை இல்லை, சென்னையில் தான் வாங்கணும்.
எது?
ஆமாம், மாடு ஈனக்கு முன்னே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வாங்கினா நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளில் நமக்கு கறவைக்கு ரெடி ஆயிரும்.
ஆ கண்ணு மாடு வாங்கினா என்ன?
அப்படி மாடு எப்படிப்பா?
கண்ணு மாடு.
கண்ணு மாடு வந்து சில மாடுகள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சில மாடு பால் அங்கே அந்த கவனிப்பு ஒழுங்கு இல்லைன்னா மாட்டில் பால் அதிகமாக இருக்காது.
ஓ, அதனால நம்ம சென
ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வாங்கி நம்ம கொஞ்சம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு அந்த மாதிரி வச்சு கொண்டு வந்தால் அந்த மாடு கறவையிலையும் நல்லாயிருக்கும், நம்மகிட்ட பழகிரும், நல்ல குணத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம் ஓ நல்லாவும் இருக்கும். ஓகே ஓகே, அப்படி வாங்குறது பெஸ்ட்னு சொல்றீங்க.
அப்படி வாங்க பெஸ்ட்டு.
ம் ம்
சில மாடு ஒன்றும் செய்யாது. ஈனி கண்ணுட்ட கண்ணுட்டி நமக்கு ஒரு பத்து நாளில் கொண்டு வந்தால் கூட பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம்
மற்றபடி ஈனி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகிட்டுனா கறவை குறைஞ்சிரும் கண்டிப்பாக.
நூறு நாளுக்கு அப்புறம் கறவை கண்டிப்பாக குறைய தான் செய்யும் அப்படிதானே?
கண்டிப்பாக குறைஞ்சிரும், எந்த மாடுனாலும் குறைஞ்சிரும்.
எந்த மண்ணாலும் குறைய தான் செய்யும். கரெக்டாக அந்த நூறா நாள் ஊசி போட்டு கரெக்டாக வருஷத்துக்கு ஒரு கண்ணுட்டி எடுத்துட்டு இருந்தா பிரச்ச
ஆமாம், குறைய தான். அந்த பால் வந்து மூணு மாதம் வரை அதே அளவு இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் நமக்கு ரெண்டு லிட்டரு ஷார்ட்டேஜ் ஆக தான் செய்யும்.
சரி, ஓகே. சரி, இப்போ ஆவரேஜா ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ வருமானம் வருதுன்னு?
ஆவரேஜ் நம்ம முப்பது லிட்டரு ஊற்றுனா பதினஞ்சு லிட்டரு பால் நமக்கு வருமானம் கிடைக்கும்.
ம்
பதினஞ்சு லிட்டரு மாட்டுக்கு கண்டிப்பாக தவிடு புண்ணாக்கு செலவழிச்சே ஆகணும்.
செலவழிச்சே ஆகணும், அப்படித்தானே? மாடுகளுக்கு கரெக்டாக அந்த தடுப்பூசி இந்த மாதிரிலாம் போடுறாங்க, அது எப்போ போடணும், போடக்கூடாது?
தடுப்பூசி செனை போடுறதுக்கு முன்னாடி தான் போடாது, போடவே மாட்டோம்.
போடக்கூடாது. போட மாட்டீங்க நீங்க?
மடுவிக்கம் வந்தாலுமே செனை ஊசி அந்த ஊசி அடிக்கிறது ரொம்ப மாட்டை பாதிக்கும். சில மாடு கரகனுட்டி விட போட்டுரும்.
போட்டு உங்களுக்கு போட்டிருக்கா?
நமக்கு முன்னால் ஒரு மாடு அப்படி பிரச்சனை ஆயிருக்கு.
ஆ,
ஆனால் மேக்சிமம் நம்ம எலுமிச்சம்பழம் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒவ்வொரு பழம் புழிஞ்சி தண்ணியில் குடிக்கும் போதே விட்டாச்சுன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாக வரல.
அந்த பிரச்சனைகள் வராது.
அதுக்கப்புறம் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரல. எல்லாருமே செஞ்சால் நல்லது. மேக்சிமம் மாட்டை டெய்லி குளிப்பாட்டணும்.
குளிப்பாட்டணும். நீங்க ரெண்டு நேரம் குளிப்பாட்டல, ஒரு நேரம் குளிப்பாட்டு குளிப்பாட்டி விட்டுறணும்.
ஒரே நேரம்னாலும் நல்லா குளிப்பாட்டி விட்டுறணும். மாட்டை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா அலார குளிப்பாட்டி விட்டால் தான் அந்த மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சில ஆட்கள் குளிப்பாட்டாமல் சும்மா கட்டி போட்டு அப்படியே வச்சுருப்பாங்க.
ஓகே ஓகே,
அப்படி மாட்டுக்கு பிரச்சனை வரதான் செய்யும்.
கண்டிப்பா. இந்த மடிநோய் வந்துச்சுன்னா அந்த தமிழ் மருந்து இந்த கத்தாழை இதெல்லாம் தேய்க்க சொல்றாங்க, அதெல்லாம் எப்படிண்ணே?
அது தேவையில்லை. நம்ம ஒரு எலுமிச்சம்பழமும் ஒரு நாலஞ்சு சாக் பீஸு வாங்கி நுணுக்கி அதை ராவி ரெண்டு நேரம் விட்டு நம்ம ரெண்டு நேரத்தில் கேட்கலாம், கூட ஒரு நேரம் கூட போட்டுக்கலாம்.
ம்
அப்படி இல்லாட்டா காம்பில் ஏற்றுறதுக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா டீப்பு ஒன்று இருக்குது.
ம் ம்
அதை ஃபஸ்ட்டே நம்ம உள்ள காம்பில் அந்த தமரில் உள்ள அமுக்கி ஏற்றி விட்டு ஒரு நாலஞ்சு நேரம் கறந்து விட்டாச்சுன்னா கூட கிளியர் ஆயிடுது.
ம் சரி, ஓகே ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் நீங்கள் சாக் பீஸு ஒரு நேரம் அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி பவுடரை ராவி விட்டாலும் ஒரே நாளில் சரியாயிரும்.
ம் சரி
மறுநாள் மறுநாள்லேருந்து கிளியர் ஆயிரும்.
சரி, ஓகே. மாடு கண்டு ஈன உடனே அந்த மாடுகளை எப்படி நம்ம பராமரிக்கணும்ண்ணே?
மாடு கண்டிப்பாக நம்ம ஈனுச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக ஒரு மாட்டுக்கு ஒன்றரை கிலோ வெண்டைக்காய் கண்டிப்பாக வைக்கணும்.
ம்
தவிடு விரசி வச்சா தான் மாடு திங்கும். கோதுமை தவிடு கண்டிப்பாக போட்டு வைக்கணும்.
ஓகே,
ஈன உடனே ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எப்படினாலும் ஒரு இருபது லிட்டர் தண்ணியாவது மாடு குடிக்க கெப்பாசிட்டியில் வைக்கணும். வைக்கல் கண்டிப்பாக போடணும்.
வைக்கல் கண்டிப்பாக போடணும், அப்படிதானே?
வைக்கல் போட்டால் தான் அந்த எருங்கொடி உழுதுல பிரச்சனை இருக்காது. மாடு தின்னு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் உளுந்துரும்.
ம் ஓகேண்ணே.
ஆமாம். அதுக்கப்புறம் நம்ம எள்ளு புண்ணாக்கு மறுநாள்லேருந்து ஒரு மூணு நாளைக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு கிலோ காலையிலே தண்ணி வைக்கும்போது போட்டு கொடுத்தா அந்த அசடு எல்லாமே வெளியே வந்துடும்.
ம் நீட்டாக வெளியே வந்து நமக்கு செனை பிடிக்கல பிரச்சனை வராது, அப்படிதானே?
மாடு எந்த பிரச்சனையும் வராது.
ம்
பிறகு நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அடர் தீவனம் இதுவரை அதிகமாக வைக்கக்கூடாது. கஞ்சி கிஞ்சிலாம் வச்சிடக்கூடாது. கஞ்சியை வைக்கக்கூடாது. கஞ்சி வந்து பத்து நாளைக்கு அப்புறம் வேணால் நீங்கள் ஒரு ஆள் சாப்பிடுற மாதிரி போட்டுக்கலாம்.
ரொம்ப கஞ்சி வைக்கக்கூடாது, கழிச்சல் உண்டு வச்சிடும், அப்படிதானே?
ரொம்ப கஞ்சி வைக்கக்கூடாது. கஞ்சி வைக்கிறது கண்டிப்பாக செனை பிடிக்கிறதுல பிரச்சனை ஆகும்.
பிரச்சனை ஆகும்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. இப்போ புதுசாக மாடு வளர்க்க போகிறவங்க நிறைய இன்ட்ரெஸ்ட் படுறாங்க, அவங்க ஸ்டார்டிங்ல எத்தனை மாடு வாங்கணும் அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
ம் ஒரு நாலு மாடு வாங்கினா போதும்.
நாலு மாடுக்கு மேலே வாங்கக்கூடாது, அப்படிதானே? நாலு மாடு எதனால நாலு மாடு வாங்க சொல்றீங்கண்ணே?
அவங்களே பார்க்க மாதிரி தான் நாலு மாடு தான்.
ஆ
மற்றபடி பண்ண வைக்க மாதிரி இருந்தால் ஒரு பத்து பன்னெண்டு மாடு வாங்கினா தான் அவங்க சம்பளம் கொடுக்கறதுக்கு கட்டுப்படி ஆகும்.
ம் கட்டுப்படி ஆகும், அப்படிதானே?
ஆமாம். எப்படினாலும்
நாலு மாடு வாங்கி கற்றுக்கிடணும் நிறைய விஷயங்கள், அப்படிதானே?
ஆமாம். முதல்ல வந்து நம்ம மிஷினில் கறக்க மாதிரி கொண்டு வரோன்னா எல்லா மாடும் நிற்காது.
ஆ
மிஷின் கறவைக்கு வந்து கொஞ்சம் ரெண்டாயிரத்து மூணாயிரத்தில் உள்ள மாடு அமர்ந்த மாடு தான் நிற்கும்.
ம்
அப்படின்னா தான் நமக்கு அது சாத்தியமாகும்.
தலையீத்து மாடு நிற்காது,
தலையீத்து மாடு கொஞ்சம் எல்லா மாடும் நிற்காது, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் நிற்கும்.
நிற்காது. Okay okay. செவல மாடு எதனால விரும்புறீங்கண்ணே காரணம்?
செவலை மாடு வந்து வெயில் தாங்கும், மற்றபடி மேய வைக்க எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம் ஓகே. ஆ அச்ச மாடு தான் நல்லா கறவை இருக்கும்.
ஆமாம், அதனால தான் செவலை மாட்டை விரும்புது. ஹெச்எப் மாடு கறவை இருக்கும், வெயிலில் எல்லாம் கெட்டதுக்கு ஆகாது. அது வெயிலில் நம்ம கிளைமேட்டுக்கு அது தாங்காது.
ஓ, நம்ம கிளைமேட் தாங்காது.
வெளியுமே தென்னந்தோப்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது.
நீங்கள் தான் தென்னை மரமாக வச்சிருக்கீங்களா?
வச்சுருக்கோம், ஆனாலும் ரொம்ப இல்லை இல்லை கம்மியாக தானே இருக்குது. அதெல்லாம் ஒரு ஆயிரம் தென்னை மரம் இருக்க தோப்புக்கு ஹெச்எப் எடுபடும்.
எடுப்படும். நமக்கு செட் ஆகாது அப்படிதானே?
புரியல, நம்ம ஏரியாவில் ஐம்பது நூறு தென்னை வச்சுருக்க ஆளுக்கெல்லாம் அது செட் ஆகாது.
செட் ஆகாது. சரி.
வடக்கோடி வச்சுருக்காங்கன்னா அவங்க நல்லா தீவனத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நே சூப்பர் பேர் டெய்லி ஐம்பது கிலோ போடுவாங்க.
ம் ம் ஓகே.
ஆமாம், அப்படி இல்லாட்டா சைலேஜ் ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வரை கொடுப்பாங்க.
அதனால அந்த மாடுகள் நல்லா இருக்கும்.
அதனால் அந்த மாடு நல்லாயிருக்கும். அதுக்கெலாம் ஒரு நேரத்துக்கு ஒரு கிலோ கடலை புண்ணாக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ கோயம்புத்தோடு போடணும்.
போடணும், கறவை இருக்கும்.
போட்டால் தான் கறவை இருக்கும். ஆமாம்,
சரி, நம்மளோட சூப்பர் பேர் கர்ணம் இருக்குன்னு சொன்னீங்களே, எப்படி
நம்மகிட்ட இருக்குது, எப்போனாலும் நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணால் மறுநாளே உங்களுக்கு எவ்வளோ நாள் நம்ம கொடுக்கலாம்.
கர்ணம் எவ்வளோ வருதுண்ணே?
ஒரு வாரம் ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு வாரம் ரேட்டு கொடுக்கீங்க.
ஆமாம், ஆ கொடுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாமா? கொடுக்கலாம்.
ஆ சொல்லுங்கள்.
இது இங்கே பிறந்த கண்ணுட்டியா?
ஆ நம்ம வீட்டிலே பிறந்த கண்டி.
வீட்டிலே பிறந்த கண்ணுட்டி.
ஆமாம்.
Okay okay. இதுதான் நமக்கு வந்து லாபம் அப்படிதானே?
ஆ இதுதான் நமக்கு லாபம்.
இதுதான் லாபம். ஒரு மாடு நம்ம ஒரு பண்ணை நடத்துறோம்னா கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துல கரெக்டாக நம்ம அந்த முதல்ல எல்லாமே எடுக்க முடியும்ண்ணே?
ஆமாம். ம் அது எப்படியும் ரெண்டு மூணு வருஷம் ஆயிரும்.
மூணு வருஷம் ஆயிரும்.
ஆமாம்,
உடனேலாம் நம்ம வந்து எல்லா முதலையும் எடுக்க முடியாது அப்படிதானே?
அதெல்லாம் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. இது வந்து வயசு எத்தனை ஆகுது, என்ன ஆகுதுண்ணே?
இது ரெண்டரை வயசாகுது, நம்ம வீட்டிலே பிறந்த கண்டி.
ரெண்டரை வயசு ஆகுது, சனை ஆயிட்டு அப்படிதானே?
சின்ன ஆகிட்டுன்னு ஒரு மாதத்துல ஈனும்.
ஜெர்சி கிராஸான மாடு.
ஆமாம், அது தாயும் அதே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ம்
தாயை கொடுத்துட்டோம், கண்ணுட்டி தான் இப்போ கிடக்குது.
ம் சரி ஓகே.
ஆமாம், இன்னொரு மாடு நமக்கு அதில் சென்னையில் நிற்குது.
இந்த மாடு சென்னையில் நிற்குது.
ஆமாம், இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஈனும்.
Okay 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 okay.
அது நம்ம லோக்கல் இரு இரு பிளாட்டில் உள்ள மாடு தான்.
ம் கறவை நல்லாயிருக்கும்.
கறவை நல்லாயிருக்கும், ஒரு அஞ்சு அஞ்சு இருக்கும்.
அஞ்சு அஞ்சு இருக்கும்.
ஆமாம்.
Okay okay. சரிங்க சாமண்ணா, நீங்கள் கொடுத்த நேரமுக்காக ரொம்ப நன்றிண்ணே.
ஆ thank you.
தேங்க்யூண்ணே.